Audio Jungle.
Hi students, welcome to Chennai I A S Academy. Today பார்த்தீங்கன்னா இன்றைக்கி TNPSC சம்மந்தமான ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் கட்டிங்களே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நியூஸ் வந்தது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு வி.ஏ.ஓ கமா மூவாயிரம் கிராம உதவியாளர் பணியிடம் விரைவில் நிரப்பப்படும். ஓகே, வருவாய்த்துறை அமைச்சர் தான், நமக்கு தெரியும். வருவாய்த்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே தான் வி.ஏ.ஓ, அதுக்கப்புறம் கிராம உதவியாளருங்கிறது இது ரெவன்யூ அசிஸ்டன்ட் சொல்கிறோம்ல, ஆர்ஐ, அந்த அந்த போஸ்டிங்க்கு கொஞ்சம் கீழே வருது. இப்போ மூவாயிரம் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டும் கிட்டத்தட்ட ஏழுநூறு வி.ஏ.ஓ போஸ்டிங் இப்போதைக்கு காலியாக இருக்குது. இப்போ அதை விரைவிலேயே TNPSC மூலமாகவே நினைப்பு நிரப்பப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தமிழகம் முழுவதும் விரைவில். இது இன்னொரு நியூஸ் பேப்பர் தான் வந்தது. நம்மளுடைய வருவாய்த்துறை அமைச்சர் K K S R Ramachandran அவர்கள் இருக்காங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் வேகன்சிஸ் மட்டும் எதுக்காக? வருவாய் உதவியாளர். இது என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா குரூப் டூ போஸ்டிங்ஸ் தான் வரும். வி.ஏ.ஓ நமக்கு தெரியும் குரூப் ஃபோர் போஸ்டிங் தான். அப்போ வி.ஏ.ஓ மட்டுமே இரநூறு வேகன்சி மற்றும் இதர பணிகள் ஒரு குரூப் ஃபோர் வேகன்சி வருது. குரூப் டூவில் அப்போ நம்ம எக்ஸ்பெக்டடாக என்ன பண்ணலாம், டெஃபினட்டாக வருவாய் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டுமே மூவாயிரம் இருக்குது. அது போக ப்ரீவியஸாக நம்ம ஒரு நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் பார்த்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சப் ரிஜிஸ்டார் போஸ்டிங் மட்டுமே இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. அது அது ஒரு பேப்பர் கட்டிங்கில் பார்த்துருந்தோம். அப்போ இது ஒரு மூவாயிரம், அது ஒரு இரநூறு, இந்த மாதிரி நிறைய வேகன்சிஸ் இன்னமும் இருக்குது கவர்மெண்ட் அஃபீஷியல் தான். ஏன்னா வந்து நமக்கு எக்ஸாம் தள்ளி போக தள்ளி போக வேகன்சி அதிகமாகும். கண்டிப்பாக எக்ஸாம் கால்ஃபர் வராமல் இருக்க போகிறது கிடையாது. இப்போ கூடிய விரைவில் கால்ஃபர் வரப்போகுது. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு வள்ளியூர் வருவாய் கோட்டமாக உருவாக்க வலியுறுத்தல். அப்போ புதுசாக ஒரு வருவாய் கோட்டம், ஒரு புதுசாக ஒரு ரெவன்யூ டிவிஷன் டிவிஷன் கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதுவே பாருங்கள், பனங்குடியை தலையிடமாக தலைமையிடமாக கொண்டு ஒரு புதுசாக ஒரு தாலுகா, ஒவ்வொரு தாலுகா கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண நமக்கு புதுசு புதுசான வேகன்சிஸும் கிரியேட் ஆகும். அடுத்து என்ன, இது அதே தான் வருவாய்த்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் TNPSC மூலமே நிரப்பப்படுங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் TNPSC நடக்கும் தேர்வுகள் இனி தமிழுக்கே முதலிடம். அப்படி என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எக்ஸாம் நடக்கும்போது பைலிங்குலாக கொஸ்டின் இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இருக்கும், அதுக்கப்புறம் தமிழில் இருக்கும். இனிமேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழில் தான் இனிமேல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னது, ஃபஸ்ட்டு இங்கிலீஷ், அதுக்கப்புறம் தமிழ் இருந்தது. அது ஒரு இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் நம்ம வேகன்சி, ஓகேவா? குட் நியூஸ் என்னன்னா இவ்வளோ வேகன்சி இருக்குது, அது ஓப்பனாக தெரியப்படுத்திருக்கிறாங்க. இப்போ கண்டிப்பாக எக்ஸாம் நடக்க தான் போகுது. ஓகேவா? கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டே இருக்கீங்க. கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் நம்ம கை கொடுக்குமே தவிர வேறு எதுவுமே கை கொடுக்க போகிறது கிடையாது. ஓகேவா? Thank you.